என் பேர் அன்னபூரணி. நாங்கள் வந்து காரமடை அம்பேத்கர் நகர்லேருந்து வரோம். இங்கே வந்து ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான இடத்துல ஒரு 2.5 வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோம். நாங்கள் பல முறை வந்து பட்டா கேட்டு மனுக்கள் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து பட்டா கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு வந்து பட்டா கிடைக்காம ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் வந்து ரொம்ப தடங்கல் பண்ணுறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் தூண்டி விட்டு அங்கே காலி இடங்கள் இருக்குது, நீங்கள் அங்கே போய் இடம் கேளுங்க இடம் கேளுங்கன்னு சொல்லி டெய்லி எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அம்மானால தான் ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் அந்த மேடத்தினால எங்களுக்கு இது வரைக்கும் பட்டா கிடைக்கவே இல்லை. இல்லைன்னா எங்களுக்கு எப்போவோ பட்டா கிடைச்சிருக்கும். நாங்கள் பல முறை மனுக்கள் கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு பட்டா கிடைக்காதனால கரண்ட் வசதி இது வரைக்கும் கிடைக்கல. கரண்ட் இல்லாதனால டெய்லி ஒரு விஷப்பூச்சினால நாங்கள் டெய்லி தொந்தரவுக்குள்ளாகிறோம். எங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து விஷப்பூச்சி கடினால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மின் இணைப்பு, வீட்டுக்கு மின் இணைப்பு கொடுக்கப்படவே இல்லை இது வரைக்கும். எல்லாருமே வந்து குழந்தைங்களை வந்து மெழுகுவர்த்தி அந்த மொபைல் லைட்டு இதில் வச்சு தான் நாங்கள் படிக்க வச்சுட்ருக்கோம். எங்கள் குழந்தைங்க எப்படி படிப்பாங்க, நாளைக்கு எப்படி நாங்கள் முன்னேறி வருவோம்? ஏன் நாங்கன்னா மக்கள் இல்லையா, நாங்கள் எப்போ தான் முன்னேறி எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குறதா பல முறை கேட்டாச்சு. நாங்கள் அந்த மேடம் எங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்கு வந்து முழு முயற்சி எடுக்கவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தடங்கள் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு இது வரைக்கும் புரியலை. எங்களுக்கு பட்டா சீக்கிரமாக வழங்கினா எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கவும் உதவியாக இருக்கும்.
நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க? எவ்வளோ பேருக்கு இன்னும் பட்டா வரணும்?
நாங்கள் ஒரு 40 குடும்பம் இங்கே 2.5 வருஷமாக இருந்துகிட்ருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் பல முறை மனுக்களும் கொடுத்துட்டோம். அந்த மனுக்களுக்கு எந்த முடிவும் இது வரைக்கும் கிடைக்கல.
இல்லை, அங்கே உங்களுக்கு லேண்ட் எப்படி கிடச்சிது?
ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான இடத்துல நாங்கள் குடியிருக்கோம். அந்த ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் அம்மா வந்துங்க சுற்றி இருக்கிற மக்களை வந்து தூண்டி விடுறாங்க. எங்களுக்கு எதிராக, எங்கள் சமுதாய மக்களையே எங்களுக்கு எதிராக தூண்டி விடுறாங்க. எங்களுக்கு பட்டா கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு புரியல. நாங்கள் எல்லாருமே ஆதிதிராவிடர் மக்கள் தான். ஆனால் எங்களுக்கு பட்டா கொடுத்தா அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலிங்க. சுற்றி இருக்கிற எல்லா மக்களையுமே தூண்டி விட்டு அவங்க வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குறாங்க. அந்த அம்மா மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து பட்டா கிடைக்கிறதுக்கு உண்டான வழி நீங்கள் எடுக்க முடியும். இந்த கலெக்டர் அவங்க வந்து இந்த மனுவை பரிசீலித்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உடனடியாக பட்டா வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு கேட்டுக்கிறோங்க.